Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள் இருக்குது. அது போக நம்ம வந்து சேனலில் வந்து நம்ம வந்து ஏதாவது பெட் பெட் பண்ணுற மாதிரி ஏதோ ஸ்கேம் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம பொழுதுபோக்கு அம்சத்துக்காக மட்டும்தான் பண்ணுறோம். விருப்பம் இருக்கிறவங்க தயவுசெய்து பார்க்கலாம், இல்லைன்னு வேண்டாம் விட்டுறலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் அமையுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மூணு நம்பர் இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் உங்களுக்கு அது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகும். கண்டிப்பாக சூப்பராக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பருக்கு நம்ம கொடுக்குறோம், அந்த நம்பர் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று கொடுத்ததை இன்றைக்கி கொடுக்க போகிறோம், மாற்றி கொடுக்குற மாதிரி இல்லைன்னா நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரே தான் இன்றைக்கி கொடுக்க போகிறோம். வேறு எந்த நம்பர் மாற்றி கொடுக்க போகிறதில்ல. சூப்பராக வின்னிங் வரும். நீங்கள் வெயிட் மட்டும் பண்ணு மட்டும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும், சரிங்களா? நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி ஆறு இதுதான் நம்ம கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நானூற்றி இருபத்தி எட்டு, சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத் தொண்ணூற்றி மூணுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு அதுக்கு இதுக்கு நம்ம சொல்கிறதுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லாத ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஏன்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு சம்மந்தம் இருக்குன்னு என்ன சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன இப்போ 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 என்ன சொல்கிறேன், நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க என்ன நம்பர்னு. நம்ம கடைசியில் சொல்கிறேன், இருங்க வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த என்ன மாதிரி நம்பர் லீடு கொடுத்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா பக்கமாக இருக்க நம்பர், அதனால தான் கொடுக்குறோம், கண்டுபிடிச்சிருவீங்க டக்குன்னு. அதனால் நம்ம கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி ஏழு, அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ஜாவில் இருக்குது. அது போக வந்து நம்ம யூடியூப் தரப்பில் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது. நிறைய வந்து வார்னிங் மெசேஜ் அது இது நிறைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அது இது நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால் இனிமேல் வந்து நம்ம வீடியோவுக்கு தமிழ்லைன்லேயும் சரி வேறு எதுலேயுமே சரி இந்த வின்னிங் நம்பரை பற்றி நம்ம எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் தான் நம்ம வீடியோ போட போகிறோம். அது போக டோட்டலாகவே வந்து நம்ம கேரளா லாட்ரி guessing அப்படிங்கிறத டோட்டலாகவே எடுத்துகிட்டு வேறு மாதிரி நம்ம போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இஷ்யூ வந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு இப்போது நமக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரத்தில் இருக்க நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கேரளா லாட்ரி சம்மந்தமாக நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் மாறிட்டு வந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து நமக்கும் எப்போ வேணாலும் வைக்கலாம், ஆப் வைக்கலாங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு, சரிங்களா? அதனால் நம்ம வந்து அதெல்லாம் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக வருவோம். ஏன்னா இந்த கேரளா லாட்ரின்னு எங்கெல்லாம் எழுதியிருக்கோம் உடனே பிடிச்சி ஆப் வைக்கிறாங்க. இது எதனாலன்னு தெரில. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி போடுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி மட்டும் பாருங்கள். ஏதாவது திரும்ப திரும்ப சொல்ல பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, இது இருக்கக்கூடாதுன்னு கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டியே இருக்கக்கூடாது, கேரளா லாட்ரிங்கிற கம்யூனிட்டியே இருக்கக்கூடாதுங்கிற இந்த ஒரு இதான் போயிட்டுருக்குது. பார்ப்போம். அது நம்மளும் நான் மட்டும் இல்லை, நீங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழ் ஆகட்டும் யாராகட்டும் திரும்ப திரும்ப நீங்கள் எத்தனை வாட்டி நீங்கள் அதை கழட்டி விட்டாலும் நாங்கள் திரும்ப திரும்ப வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், உங்களுக்காக வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை தூக்கி போட்டு நாங்கள் வேறு ஏதாவது இப்போ பண்ணிடலாம், வேண்டான்ட்டு போயிடலாம். பட் இருந்தாலும் உங்கள் நம்ம நமக்கு பிடிச்ச ஒரு கேமை நம்ம தொடர்ந்து செய்யணும், நம்ம தொடர்ந்து மாற்றணும், ஒன்று விடாமல் செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் அதை நம்ம கொண்டு வரோம். வேறு ஒன்றுமே கிடையாது.
நீங்கள் நூறு வாட்டி கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் அது கொடுத்தாலும் நாங்கள் திரும்ப திரும்ப வர காரணம் என்ன, உங்களுடைய அன்பு உங்களுடைய ஆதரவும் தான். அதுக்காக மட்டும் தான் செய்கிறோம். சரிங்களா? இது நமக்கு பிடிச்ச கேம், நம்ம யாரும் தடுக்க முடியாது. அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். நம்முடைய கேம் நம்ம யாரும் விட்டு நம்மளை விட்டுட்டு போகக்கூடாது. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்ஸ் பர்பஸ்க்காக தான் நம்ம இதை செய்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து பெரிய விஷயத்தில் யாரையும் ஏமாத்துறதில்லை, யாரையுமே வந்து வஞ்சம் வைக்கிறதில்ல. சரிங்களா? அதனால் நம்ம தைரியமாக செய்யலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கிடச்சதுன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு நம்பர் கிடச்சது இல்லையா? அதுலேருந்து ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து நம்ம முழுக்க முழுக்க ஸ்ரீசக்தியுடைய கொடுக்கல. ஸ்ரீசக்தி கொடுக்குற நமக்கு என்ன ஒரு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வரும். ஆனால் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வருமானா எனக்கு தெரிஞ்சு பெண்டிங் நம்பர் ஒன்று ஓ பார்க்கலாம், அப்படி தான் வருது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒன்று. கிட்டத்தட்ட நமக்கு சொல்லிகிட்டே இருக்கிறோம். நம்ம பெண்டிங் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. பார்ப்போம் எப்படி எப்படி எடுக்க போகிறாங்க, இந்த மாதமே ஆட்டமே எப்படி ஆட போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம். நீங்கள் பதினஞ்சு ரூபா கூட ஆகலை இன்னும், அதுக்குள்ளே இவ்வளோ பெண்டிங் ஆகிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஜீரோ. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபது, சி போர்டில் வந்து மூணு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் இருபத்தி மூணு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் ஏ ரெண்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இருபது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் இருபத்தி ஒம்பது, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஜி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் இருபது. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பர் வரப்போகுதுன்னா எல்லாமே பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் பத்து ஜீரோ வரைக்குமே உங்களுக்கு எல்லா நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் ஒரே ஒரு போர்டு ஒன்பது நாளாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ இருபது நாளாக இருக்குது. அதே மாதிரி அதிகபட்சமான நம்பர் ஜீரோ இருபது நாளாக இருக்குது, எட்டாம் நம்பர் இருபத்தொம்பது நாளாக இருக்குது, ஆறாம் நம்பர் பதினஞ்சு நாளாக இருக்குது, அஞ்சாம் நம்பர் இருபத்தி மூணு நாளாக இருக்குது, நாலாம் நம்பர் இருபது நாளாக இருக்குது, மூணாம் நம்பர் பதினஞ்சு நாளாக இருக்குது, ரெண்டாம் நம்பர் பதிமூணு நாளாக இருக்குது, ஒன்றாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? இதில் பர்டிகுலராக இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி இன்றைக்கி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் கிடைக்குதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அது வராமல் போகாது, வரும். சரிங்களா? தெளிவாக சொல்லிடுறோம். அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கும் இன்றைக்கி. சரிங்களா? எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலு நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு எட் மூணு எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நான் ஒரு மூணு நம்பர் கொடுக்குறேன், அது உங்களுக்கு சூட்டபிளானா எடுத்துக்கோங்க. சரிங்களா? மூணு நம்பருமே கொடுக்குறேன். எக்ஸாக்டாக A board, B board, C board இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, எழுநூற்றி இரநூத்தி எழுபத்தி நாலு, நானூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஏ எழுநூற்றி நாற்பது சாரி எழுநூற்றி நாற்பது, நானூற்றி மூணு. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நேற்று கொடுத்தது மாற்றி கொடுத்தோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நேற்றும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி அதே மாதிரி தான் கொடுக்க போகிறோம். வேறு எதுவும் மாறி கொடுக்க போகிறதில்ல. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உழைப்பு கண்டிப்பாக ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து இது என்ன சொல்லலாம், முழுக்க முழுக்க நம்முடைய உழைப்பை மட்டும்தான் நம்புகிறோம். நம்ம நீங்கள் மட்டும்தான், நான் ஒன்று என்னை மட்டும் சொல்ல உங்களையும் சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் உழைச்சி சம்பாதிச்சு அந்த காசை வச்சு தான் நீங்களும் ப்ளே பண்ணுறீங்க, யாரையும் ஏமாற்ற கிடையாது இல்லையா? இப்போ கண்டிப்பாக நம்ம ஏமாற்றாமல் நம்ம செய்யும் போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு நல்லது தான் செய்வார். அப்படி அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நான் என்ன சொல்லலாம், நம்ம வர நம்ம வா மாதம் வாரம் மாதம் பூரா விளையாடுறோம், வாரம் பூரா விளையாடுறோம், ஒரு நாலு வின்னிங் ஒரு மூணு வின்னிங் கிடச்சாவே நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும், நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துருவோம். சரிங்களா? அது மாதிரி இருந்தால் போதும். ஏபிபிசிஎஸ்சி எல்லா நாளும் வின்னிங் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு லாஸ்ட்டுக்கு ரெண்டு வின்னிங்காக நம்ம வாங்குகிறோம், மாதத்துக்கு ஒரு நாலு வின்னிங் வாங்குகிறோம் அப்படின்னாலே அதுவே ஒரு நமக்கு ஒரு ஒரு ஆரோ ஆரோக்கியமான ஒரு இதாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு, இருபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்பது, இருபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி மூணு, இருபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி மூணு, தொண்ணூற்றி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, இருபத்தி ஏழு, எழுபத்தி நாலு, நாற்பது, நாற்பத்தி மூணு. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏ போர்டுங்க. இப்போ நம்ம ஆல் போர்டு என்ன கொடுத்துருக்கோம்னா ரெண்டு ஒன்பது அஞ்சு எட்டுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? இதுதான் நம்ம கொடுத்துருக்க ஆல் போர்டு. இது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த நம்பர் என்னங்கிறத பொறுத்தல ஏ போர்டு, அதே மாதிரி பி போர்டு, அதே மாதிரி சி போர்டு. எனக்கு வந்து ஏ போர்டில் ஏ போர்டு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. அதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கன்னா ரெண்டாம் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு கணக்கு திரும்ப திரும்ப கணக்கு வந்த வரைக்கும் இருக்குது. நான் இப்படி இந்த இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லைன்னா நீங்கள் ஆல் போர்டு நீங்கள் ட்ரை இல்லைங்க, நீங்கள் கொடுத்த நம்பர் எனக்கு ஒத்து வரலங்கன்னா ஆல் போர்டு மேட்ச் ஆகும். ஆல் போர்டு மேட்ச் ஆகுது. சரிங்களா? நான் எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி தான் கொடுக்க போகிறேன், மாற்றி கொடுக்க போகிறதில்ல. ஆனால் இருந்தாலும் இந்த ஏ போர்டு சி போர்டு வந்து நீங்கள் திடீர்னு மாறிடுச்சு, ரெண்டாம் நம்பர் வேறு பக்கம் மாறிடுச்சு, ஏ அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வேறு பக்கம் மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏ போர்டு பி போர்டு வைக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு ஆல் போர்டு வச்சுக்கோங்கிற. பி போர்டு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சி போர்டு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வரணும்னு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் அப்படியே மாறுதுங்க அப்படின்னா நீங்கள் ஆல் போர்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்று ஏபிபிசியில் வரணும், இல்லை அப்படின்னா ஆல் போர்டு வரணும்.
ஓகேவா? ஆல் போர்டு வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கி இது மாதிரி தான் வருது. சரிங்களா? நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டேன். நிறைய கால்குலேஷன் மெத்தட் போட்டு பார்த்து தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ரேண்டமாக கொண்டு வரல. ஏன்னா இவ்வளோ உறுதியாக வந்து நம்மளால் சொல்ல சொல்ல முடியாது இல்லையா? நமக்கு இந்த மாதிரி வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தேடுதல் வேட்டையில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியும் இந்த மாதிரி வருது அப்படின்னு. நான் ஒவ்வொரு நாளைக்கு நானே கன்ஃபியூஷனாக இல்லைங்க எனக்கு தெரிலங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைங்க இன்றைக்கி வருமோ அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுவேன். இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவேன். எனக்கு தெரியாதுங்க இன்றைக்கி இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு வின்னிங் தான் எனக்கு வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் நாம் இன்றைக்கி கொடுக்குறது ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. நம்ம தேடுதல் வேட்டையில் அதிகமாக இருந்தனால அமைஞ்சதுனால நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா நாளும் கிடைக்குமா தெரியாது. அது எந்த அன்னைக்கு அமையிறதை பொறுத்தா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணிக்கோங்க. இருக்கிற அன்னைக்கு வச்சுக்கோங்க, இல்லாத அன்னைக்கு விட்டுருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.